இவ்வளவு பெரிய ஆலயத்தில் இவ்வளோ மழைநீர் சேகரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த மழைநீரை வீணாக அடிக்காமல் அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் வந்து கிருஷ்ண தீர்த்தத்தில் வந்து அந்த குளத்துல வந்து சேர்க்க போகிறாங்கங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்ப்போம். இது வந்து கோவிலில் உள்பிரகாரத்தில் ஒரு தேர் நிற்குங்க. உள்பிரகாரத்தில் தேர் ஓடுற ஒரே ஒரு கோவில் அப்படின்னாக்கா நம்ம கோவிலில் மட்டும்தான். அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, சொல்கிறேன். தேர் வந்து ஆடி மாசத்துல ரொம்ப சிறப்பாக ஒரு தேரோட்டம் நடக்கும். உள்பிரகாரத்திலேயே வந்து தாயார் வந்து தேரில் உலா வருவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய தாயாருக்கு ஒரு பெயர் இருக்கு, படிதாண்டா பத்தினி அப்படிங்கிற ஒரு திருநாமம் இருக்கிறது. அதனால இவங்க வந்து வெளியில போக மாட்டாங்க, வெளியில போய் தேர்ல வர மாட்டாங்க. வெளியில ஒரு பெரிய தேர் இருக்கு, அதுல வந்து யார் போவா? ராஜகோபால சுவாமி உற்சவர் தான் அதுல வீதி உலா வருவாரு. அம்மா வந்து உள்ளரையே உள்பிரகாரத்திலேயே தான் வந்து தேர்ல பவனி வருவாங்க. இப்ப இந்த தேர் ஓடுவதற்காக இருபத்தி ரெண்டு அடி அகலத்துல கற்கள் பதிக்கப்பட்டு உள்பிரகாரம் ஃபுல்லாவே வந்து தேர் ஓடுற அளவுக்கு இருபத்தி ரெண்டு அடி அகலம், அதுல வந்து ஒரு தேர் ஓடுவதற்கான அந்த பாதை சீரமைக்கப்பட இருக்கிறது. அது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். இதுல என்னங்கிறீங்களா, இது வந்து வசந்த மண்டபம், இதுலதான் செங்கம்மா நிக்கிறாங்கப்பா. இதுலேருந்து ஒரு பாதை வந்து கல் போட்டு பதிச்சு இந்த மெயின் நுழைவாசல் இருக்கு இல்லையா, நுழைவாயில் இருக்கு இல்லையா, அந்த பாத்துல போய் இந்த ஒரு பாத்து வந்து ஜாயிண்ட் ஆக போகுதுங்க. ஏன்னா நம்ம வந்து கோயிலுக்குள்ளர வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாத்து ஃபுல்லாவே வந்து கருங்கல் பாதைகளாகவே இருக்கும். அதுதான் கோயில்கள்லேயே எல்லா கோயில்கள்லையுமே நம்ம பார்க்கறது அதுதான்.